திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். எய்திய காலங்கள் எத்தனையாயினும் தையலும் தானும் தனிநாயகம் என்பர் வைகலும் தன்னை வணங்குமவர்கட்குக் கையில் கருமம்செய் காட்டதுவாமே.
திருச்சிற்றம்பலம். எய்திய காலங்கள் எத்தனை ஆயினும் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அரணை அடுத்து ஒன்றிய காலங்கள் எத்தனை ஆயினும் சக்தியும் தானும் ஒப்பற்ற நாயகம் என்று உணர்த்தி அருள்வார்கள். இதனை உணர்ந்து இடையறாது நாளும் வழங்குபவர்கட்கு சிவனடிக்கு அன்பு செய்து அடங்கியிருக்கும் நிலையை காட்டும் எடுத்துக்காட்டாக அமைகிறது. இந்த பாடல் ஆன்ம ஞானத்தின் ஆழ்மான நிலையை விளக்குகிறது. இது இறைவனின் தன்மையையும் நம் வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையையும் எடுத்துரைக்கிறது. எய்திய காலங்கள் எத்தனை மாயினும். எய்திய காலங்கள் என்றால் நாம் அடைந்த காலங்கள், கடந்த காலம் அல்லது நாம் வாழும் காலம். மாயினும் என்றால் மறைந்தாலும் அல்லது அழிந்தாலும். இந்த பாடல் நாம் வாழ்ந்த காலங்கள் எத்தனைதான் கடந்தாலும் அவை அனைத்தும் ஒரு நாள் அழிந்து போகும், நிலையற்றவை என்று கூறுகிறது. தையலும் தானும் தனி நாயகம் என்பர். தையல் என்பது உயிரை, ஆன்மாவை குறிக்கிறது. தானும் என்றால் இறைவனை குறிக்கிறது. தனி நாயகன் என்றால் ஒரே தலைவன். இந்த பாடல் உயிர் மற்றும் இறைவனாகிய இருவரும் தனித்தனியாக தோன்றினாலும் அவர்கள் ஒருவரே ஒருவரே தலைமை பண்பு கொண்டவர் என்று சொல்கிறது. இது ஆன்மா இறைவனுடன் இரண்டர கலக்கும் அத்வைத்த நிலையை சுட்டி காட்டுகிறது. வைகலும் தன்னை வணங்கும் அவர்கட்கு, வைகலும் என்றால் ஒவ்வொரு நாளும், தன்னை வணங்கும் அவர்கட்கு என்றால் தன்னை உணர்ந்து தன்னுள் உள்ள இறைவனை வண வழிபடுபவர்களுக்கு. இந்த பாடல், அதாவது இந்த வரிகள், தன்னை உணர்ந்து தன்னை தினமும் வழிபடுபவர்களுக்கு, அதாவது தன்னுள் இருக்கும் இறைவனை தேடுபவர்களுக்கு என்று கூறுகிறது. கையில் கர்மம் செய் காட்டாதுவாமே. கர்மம் என்பது நாம் செய்யும் செயல்கள், நம் கர்ம வினைகள். கையில் கர்மம் செய்காடு என்றால் நம் கையில் உள்ள செயல்களை ஒரு காட்டை போல, அதாவது பயனற்றதாக மா மாற்றிவிடும். காட்டதுவாமே என்று கூறுகிறார். காட்டை போல பயனற்றதாக மாறிவிடும். ஒரு காடு மனிதர்களுக்கு பயன்படாத நிலம். அதே போல நாம் செய்யும் செயல்களின் பலன்கள், அதாவது கர்ம வினைகள், ஒரு பயனில்லாத காட்டை போல ஆகிவிடும் என்று கூறுகிறார். நாம் வாழும் இந்த உலக வாழ்க்கையும் நாம் கடந்து வந்த காலங்களும் நிலையற்றவை. ஆனால் இறைவன் மற்றும் ஆன்மா ஆகிய இருவரும் ஒருவரே என்று உண்மையை உணர்ந்தவர்களுக்கு அவர்கள் செய்யும் செயல்களின் பலன்கள் இருக்கிறதே, அதாவது கர்ம வினைகள் இருக்கிறதே, ஒரு பயனில்லாத காட்டை போல ஆகிவிடும். இதன் பொருள், அவர்கள் கர்ம வினைகளிலிருந்து விடுபட்டு பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியிலிருந்து மீண்டு விடுவார்கள். ஒரு கதையை பார்க்கலாம்.
ஒரு காலத்தில் ஒரு அரசகுமாரன் இருந்தான். அவன் ஒரு போரில் தன்னுடைய நண்பனை இழந்து மன அமைதியை தேடி ஒரு ஞானியை சந்தித்தான். அவன் ஞானியிடம், சுவாமி, என் நண்பன் இப்போது எங்கே இருக்கிறான்? நாம் செய்யும் செயல்கள் எங்கே செல்கின்றன என்று கேட்டான். ஞானி புன்னகைத்து, மன மகனே, நீ இப்போது வாழ்வது போல பல காலங்கள் வாழ்ந்தாலும் இந்த வாழ்க்கை ஒரு நாள் அழிந்து விடத்தான் போகிறது. நீ தேடுவது உண்மையான அமைதி அல்ல, உண்மையான அமைதி நம்முள்ளே உள்ளது என்றார். ஞானி மேலும் தொடர்ந்தார், நீ உன் நண்பனை தேடுகிறாய். ஆனால் ஒரு ஞானியின் பார்வையில் உயிர் மற்றும் இறைவன் இருவருமே தனித்தனி அல்ல, அவர்கள் ஒருவரே. அந்த ஒருவனே இந்த உலகை ஆள்பவன். நீ தினமும் இந்த உண்மையை உணர்ந்து உனக்குள் இருக்கும் இறைவனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்தால் நீ செய்யும் செயல்களின் பலன்கள் அனைத்தும் ஒரு பயனில்லாத காட்டைப் போல ஆகிவிடும். அப்போது நீ பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியிலிருந்து விடுபடுவாய். அதுதான் உண்மையான விடுதலை என்றார். அரசகுமாரன் என்ன செய்தான்? ஞானியின் போதனைகளை கேட்டு தன் அரசை விட்டு உன்முகமாக பயணிக்கத் தொடங்கினான். அவன் ஒரு நாள் தன்னுடைய நண்பன் இப்போது இல்லை, அவனும் தானும் இறைவனும் ஒருவரே என்பதை உணர்ந்தான். அந்த புரிதலில் அவனுடைய மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கின. இந்த கதை இந்த உலக வாழ்க்கை நிலையற்றது என்பதையும் நாம் செய்யும் செயல்களின் பலன்களிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைய வேண்டும் என்பதையும் உணர்த்துகிறது. இந்த விடுதலை நாம் நம் உள்ளே இருக்கும் இறைவனை உணர்வதன் மூலமே தான் சாத்தியம். ஈதிய காலங்கள் எத்தனை ஆயினும் தையலும் தானும் தனி நாயகம் என்பர். வைகலும் தன்னை வணங்கும் அவர்கட்கு கையில் கருமம் செய் காட்டுதுவாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.